வணக்க நண்பர்களே, நான் உங்கள் நாடோடி மீனவன். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, பாம்பன் பாலத்தில் இருந்து சின்ன சின்ன இரும்புகளை 5-6 பேர் சேர்ந்து தூக்கிட்டு போகிறாங்க. அதை தூக்கிட்டு போய் எந்த இடத்துல வைக்கிறாங்க, எங்கேருந்து தூக்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த கிரேனால் தூக்கப்பட்ட பெரிய பெரிய இரும்புகள் எவ்வளோ சுலபமாக தூக்கிட்டு அதை போகிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5-6 பேர் சேர்ந்து ஒரு இரும்பை தூக்கிட்டு போகிறது தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவங்க இந்த இரும்பை தூக்கிட்டு போய் எங்கே வைக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். தொடர்ந்து பாருங்க. பாம்பன் பாலத்தில் இன்னுமே வேலைகள் சரசரன்னு நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரு சின்ன சின்ன வேலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது பாம்பன் பாலத்தில் இருந்து இரும்பை தூக்கிட்டு போகிறத பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இதை தவிர்த்து இன்னும் நிறைய வேலைகள் பாம்பன் பாலத்தில் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது.
கொஞ்சம் முன்னால போயிட்டா கொஞ்சம் பிரச்சனை இல்லை.
இந்த முனையிலிருந்து தூக்கிட்டு போன இரும்பு அந்த முனைக்கு கொண்டு போகிறாங்க. அந்த முனைக்கு கொண்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வண்டி நிற்கிது. அந்த வண்டியில் இந்த இரும்புகளை பூரா வச்சு அதுக்கப்புறம் அதை தள்ளிட்டு போகிறாங்க. இப்போ நான் பார்த்ததுக்குள்ளேயே இவங்க தூக்கிட்டு போன இரும்பு இது 5வது இரும்புங்க. இவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க. நம்மளுக்கு கண்ணுக்கு மறைவாக அந்த வண்டி நிற்கிது. அந்த வண்டியை நம்மளால் பார்க்க முடியல. தொடர்ந்து பாருங்கள், பின்னாடி நம்ம வண்டியை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று பார்த்தோம் அதில் பெயிண்ட் அடிக்கிறாங்க அப்படிங்கிறத. அதே இன்றைக்குமே அந்த பணிகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த வேலைகளை வெகு சீக்கிரமாக முடிச்சிருவாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய இரும்பை ஒரு வண்டியில் வச்சு தள்ளிக்கிட்டு வர்றதான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இரும்பை என்ன பண்ணுறாங்க, எப்படி தூக்கி அதை சுலபமாக இன்னொரு இடத்துல நகர்த்துறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வண்டி அந்த கிரேன் நின்றுச்சுல, அந்த கிரேனை நோக்கி தான் வந்துக்கிட்டு இருக்குது.
கீழேயும் பார்த்து நடக்கணும், கீழேயும் பார்த்து நடக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு தள்ளிட்டு வந்த இரும்பை கொண்டு வந்து அந்த கிரேன் நிற்கிற இடத்துல பக்கத்தில் நிறுத்தி வச்சுட்டு அதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை அவுத்துக்கிட்டு அந்த கிரேன் தூக்குற அளவுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இதே போன்ற இரும்புகள் வந்து நிறைய இரும்புகள் அந்த கிரேன் மூலமாக தூக்கி பக்கத்தில் வைக்கப்பட்டு இருக்குதுங்க. அதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம், பாருங்கள். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து அதே மாதிரி இரும்புகள் நான் ஒரு 6-7 இரும்புகள் கிட்ட நீளமான இரும்புகள் இருக்குதுங்க. அதை இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தள்ளிக்கிட்டு வர அந்த இரும்பை இந்த இரும்புகளோடு சேர்த்து தூக்கி வைக்கிறது தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிறதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரேன் வந்து அந்த கீழே இருக்கிற இரும்பில் பெல்ட் போட்டு வச்சிருக்கிறாங்க. அந்த இரும்பை தூக்குறதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த இரும்பை தூக்கி என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பாருங்கள். கிரேன் தூக்கி பிடிச்ச அந்த இரும்புகளை பார்த்தீங்கன்னா அந்த வண்டி இருந்துச்சுல, அந்த வண்டியை தள்ளிட்டு வந்தாங்களே, அந்த வண்டி மேலே அந்த இரும்பை வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த பெரிய இரும்பை தள்ள முடியாமல் தள்ளுறதை இப்போ நம்ம பார்த்துக்கிருக்கோம். எப்படி அதை தள்ளுறாங்க பாருங்கள். இந்த இரும்பை மறுபடியும் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஆரம்பத்தில் பார்க்கும்போது தூக்கி போய்க்கிருந்த அந்த இரும்புகளை மறைவாக நின்று அந்த வண்டியில் வச்சு இப்போ அந்த வண்டியை தள்ளிக்கிட்டு அந்த கட்டடத்தை நோக்கி போகிறத இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள்.
ஏற்கனவே தள்ளிக்கிட்டு இருந்தாங்கல்ல அந்த இரும்பு தான் இப்போ மறுபடியும் தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. கீழேயும் அந்த இரும்புக்கு கீழே வண்டி இருக்குங்க, சின்ன வண்டி. ஏற்கனவே அந்த வண்டியில் தான் வச்சு தூக்கிட்டு வந்து நவட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வண்டியில் தூக்கி அந்த இரும்புகளை வச்சா தான் அங்கிட்டும் இங்கிட்டும் நகர்த்துறதுக்கு ரொம்பவும் சுலபமாக இருக்கும். அதனால இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வண்டியை தள்ளிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நாடோடி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் உங்கள் நாடோடி. நன்றி.